அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த வாரம் கலகக்காரர்களின் குற்றச்சாட்டுகளுக்கு கலீஃபா அவர்கள் கொடுத்த விளக்கங்கள் பற்றியும் பிரச்சனையை தீர்க்க அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்த முயற்சிகள் பற்றியும் நாம் சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஒரு மர்ம கடிதம் ஏற்படுத்திய பாதிப்புகள் பற்றியும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஏன் முற்றுகையிடப்பட்டார்கள் என்பதை பற்றியும் நாம் மிக சுருக்கமாக தெரிந்து கொள்ளலாம். மதினாவை சூழ்ந்து கொண்டிருந்த கவலை மேகங்கள் எல்லாம் கலைந்து போய்விட்டன என்று நிம்மதி பெருமூச்சு விட்டு கொண்டிருந்த அந்த மதினா மக்களின் சந்தோஷம் ரொம்ப நேரம் நீடிக்கல. எகிப்தை நோக்கி போய்கொண்டிருந்த அந்த கிளர்ச்சிக்காரர்கள் மதினாவை நோக்கி திரும்பி வர்றாங்க என்ற தகவல் கிடைக்குது. இப்போ திரும்பி வந்த அந்த கலகக்காரர்களின் குரல் மதினா நகரம் முழுவதும் கேட்கிறது. அந்த சதிகாரர்கள் இப்போ கலிஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வீட்டை முற்றுகையிட்டு நிற்கிறாங்க. பழிக்கு பழி, பழிக்கு பழி என்று கத்திக் கொண்டிருக்கிறாங்க. அவர்களுடைய இந்த ஆக்ரோஷமான சப்தம் மதினா நகரம் முழுவதும் கேட்குது. தகவல் அறிந்த அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்போ நேராக வந்து அந்த கலகக்காரர்களை பார்த்து, எகிப்தை நோக்கி போய்கொண்டிருந்த நீங்க ஏன் மறுபடியும் இங்க வந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு அவர்கள், எங்களை பற்றிய புகார்கள் எல்லாம் ரத்து செய்யப்பட்டு விட்டது என்று எங்களுக்கு வாக்களித்து விட்டு எங்களை முந்திக் கொண்டு ஒரு தூதுவரை நீங்கள் ஏன் எகிப்துக்கு அனுப்பிச்சு வச்சீங்க? தற்செயலாக அந்த தூதுவரை தடுத்து நிறுத்தி நாங்கள் சோதனையிட்ட போதுதான் அவரிடம் ஒரு கடிதம் இருந்ததை பார்த்தோம். கலீஃபா கொடுத்தனுப்பிய அந்த கடிதத்தை நாங்கள் பறிமுதல் செய்து அந்த கடிதத்தை பிரித்து பார்த்து அதிர்ந்து போனோம். அந்த கடிதத்தில் மதினாவிலிருந்து திரும்பி வரும் எங்களை தீர்த்து கட்டி விடும்படி கலீஃபா அவர்கள் எகிப்து ஆளுநருக்கு உத்தரவிட்டு எழுதியிருந்தாங்க. இதோ அந்த கடிதம். அதில் கலீஃபாவுடைய அரசு முத்திரை கூட இருக்கிறது. கொடுத்த வாக்குறுதியை மீறும் செயலா இது? அதற்கான தண்டனையை கலீஃபா அவர்கள் பெற்றே ஆக வேண்டும் அப்படின்னு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் ஆக்ரோஷமாக சொல்றாங்க.
எகிப்தை தொடர்ந்து கூஃபா பஸ்ராவிற்கு புறப்பட்டு சென்றவர்களும் மீண்டும் திரும்பி வந்துடுறாங்க. அவர்களை பார்த்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உங்களை இங்கே வரவழைத்தது எது அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு அவங்க சொல்றாங்க, எங்களுடைய எகிப்திய சகோதரர்களுக்கு உதவும் பொருட்டு நாங்களும் திரும்பி வந்திருக்கிறோம் அப்படின்னு பதில் சொல்றாங்க. அதற்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உங்களது வழியும் அவர்களது வழியும், அதாவது எகிப்துக்கு செல்லும் வழியும் வேறு வேறாக இருக்கும் பொழுது, அதுவும் இந்த இரண்டு பாதைகளுக்கும் இடையில பல மைல் தூரம் இடைவெளி இருக்கும் பொழுது, இந்த கடிதத்தை பற்றிய செய்தி உங்களுக்கு எப்படி கிடைத்தது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு சரியான பதில் எதுவும் அவர்களிடமிருந்து வரல. இப்போ அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்குறாங்க, நீ ஏதோ ஒரு சதித்திட்டத்தோடு இங்கே மறுபடியும் வந்திருக்கீங்க, அதற்கான காரணமாக இதை நான் ஆக்கியிருக்கீங்க அப்படித்தானே? இந்த கேள்விக்கு அவங்க, நீங்கள் எதை வேண்டுமானால் சொல்லுங்கள், எங்களை பொறுத்த மட்டும் கலீஃபா பதவியில் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நீடிப்பதை நாங்கள் விரும்பவில்லை. அவர்களது இரத்தத்தை அல்லாஹ் எங்களுக்கு ஆகுமானதாக ஆக்கி வைத்திருக்கிறான். அதனால் அவருக்கு தண்டனை அளிப்பது எங்களது உரிமை, அதற்கு நீங்கள் எங்களுக்கு உதவ வேண்டும் அப்படின்னு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொல்றாங்க. இதற்கு பதிலளிக்கும் விதமாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இறைவன் மீது சத்தியமாக இதில் எந்த விதத்திலும் உங்களுக்கு நான் உதவியாக இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்ப கலவரக்காரர்கள் கேட்குறாங்க, அப்போ எதற்காக எங்களுக்கு நீங்க கடிதம் எழுதுனீங்க? இப்படி அவங்க கேட்ட உடனே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதிர்ந்து போறாங்க. பிறகு கேட்குறாங்க, என்ன, நான் உங்களுக்கு கடிதம் எழுதினேனா? இறைவன் மீது சத்தியமாக நான் யாருக்கும் எந்த கடிதமும் எழுதவில்லை அப்படின்னு அவர்களுக்கு பதில் சொல்லிவிட்டு, நிலைமை தன்னையும் மீறி சென்று கொண்டிருப்பதையும் தன்னையும் அந்த சதி திட்டத்தில் தள்ளிவிட பார்க்குறாங்க என்பதையும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உணர ஆரம்பிக்கிறாங்க. இப்போ நிலைமை மோசமாய் கொண்டிருப்பதை உணர்ந்த அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதினாவை விட்டு அஹ் ஜர்சத் என்ற இடத்தை நோக்கி சென்று விடுகிறார்கள். இப்போ அந்த கலகக்காரங்க உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்திச்சு, எங்கள் மீது மரண தண்டனை விதித்து உத்தரவிட்ட அந்த கடிதத்தை எழுதியது நீங்க தானே அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு கலிஃபா அவர்கள் கண் கலங்கியவர்களாக, இறைவன் மீது சத்தியமாக அந்த கடிதத்தை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ கலகக்காரர்கள், இந்த கடிதத்தை நீங்க எழுதினீர்கள் என்று சொன்னால் கொடுத்த வாக்குறுதிக்கு மாற்றமாக செயல்பட்ட நீங்கள் கலிஃபா பதவியில் நீடிப்பதற்கு தகுதியற்றவராக ஆகிவிட்டீர் என்பது தெளிவாகிவிடும். மாறாக இந்த கடிதத்தை நீங்கள் எழுதவில்லை என்றால் இந்த அளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கடிதம் கலிஃபாவின் முத்திரையோடு உங்களை அறியாமலேயே வேற யாரோ எழுதியிருக்கிறார்கள் என்றால் நீங்கள் நாட்டின் தலைமை பதவியில் நீடித்திருக்க எந்த தகுதியும் கிடையாது.
என்று உறுதியாக ஆகிறது. அதனால் எது எப்படி இருந்தாலும் நீங்கள் கலீஃபா பதவியை விட்டு கீழே இறங்கியே ஆக வேண்டும் என்பதுதான் எங்கள் கோரிக்கை அப்படின்னு அந்த கலகக்காரர்கள் சொல்லிடுறாங்க. இப்போ அந்த சதிகாரர்களின் கோரிக்கையை கலீஃபா அவர்கள் நிராகரித்து விட்டு, அல்லாஹ் என் மீது சுமத்திய சுமையை, அவன் எனக்கு அளித்த கண்ணியமிக்க பதவியை நான் என்றைக்கும் நானாகவே கீழே இறக்கி வைக்க முடியாது அப்படின்னு உறுதியாக சொல்லிடுறாங்க. இப்ப கலகக்காரர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வீட்டை தொடர்ந்து முழு நேரமும் முற்றுகையிடுறாங்க. ஆரம்ப கட்டத்தில் முற்றுகை கடுமையாக இருக்கலை. அதாவது கலீஃபா அவர்கள் வீட்டை விட்டு வெளியே வருவதற்கு எந்தவித தடையும் செய்யலை. எப்பொழுதும் போல வழக்கமாக இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலுக்கு சென்று தொழுகை நடத்தி வர்றாங்க. இந்த கலகக்காரர்களும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பின்தொடர்ந்து தொழுதும் வந்தாங்க. இந்த முற்றுகையின் போது ஒரு நாள் வெள்ளிக்கிழமை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்களிடம் ஜும்மா பேருரை நிகழ்த்துறாங்க. சொல்றாங்க, என் மீது தொடுக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் அனைத்திற்கும் நான் சரியான விளக்கத்தை தந்து அவற்றை பொய் என்று நிரூபிப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் விருப்பத்திற்குரிய இந்த நகரத்தில் தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்துவது மிகவும் கண்ணிய குறைவான செயலாகும். நான் மரணத்தை கண்டு அஞ்சவில்லை. ஆனால் முஸ்லிம்கள் தங்களுக்குள் பிளவுபட்ட இரத்தத்தை ஓட்டிக் கொள்வார்களோ என்றுதான் அஞ்சுகிறேன். மக்களே, உங்களை படைத்த இறைவனுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள். இஸ்லாத்தை மூழ்கடித்து விடக்கூடிய செயல்களிலிருந்து உங்களை தவிர்த்துக் கொள்ளுங்கள். அந்நிய சக்திகள் முஸ்லிம்களுக்குள் பிரிவினை ஏற்படுத்தி இஸ்லாத்தை வேரோடு அழித்துவிட வேண்டும் என்று துடிக்கின்றன. அதற்கான செயல் திட்டங்களுடன் இப்பொழுது களம் இறங்கியிருக்கிறாங்க. மதீனத்து மக்களே, உங்களை சத்தியத்தின் பக்கம் அழைக்கிறேன். கலவரக்காரர்களுக்கு ஆதரவு அளிக்காமல் அவர்களது சதி நடவடிக்கைகள் நீர்த்து போகச் செய்வதற்கு எனக்கு முழு ஆதரவு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு தனது உரையில சொல்றாங்க. இப்போ உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உரை நிகழ்த்தி கொண்டிருக்கும் பொழுது அங்கிருந்த சிலர் எழுந்து உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. ஆனால் கலகக்காரர்கள் அவர்களை மிரட்டி அமர வைக்கிறாங்க. இப்போ அந்த சதிக்காரர்களில் ஒருவன், கிழட்டு மனிதனே, எச்சரிக்கையாக இரு, இல்லை என்றால் உம்மை மரணப்படுகொலையில் தள்ளிவிடுவோம் அப்படின்னு சொல்றான். இன்னொருவன் எழுந்து, உஸ்மானே, உமக்கு பழைய ஆடை ஒன்றையும் வயதான ஒட்டகம் ஒன்றையும் கொண்டு வந்திருக்கிறேன். அந்த ஆடையை அணிந்து கொண்டு அந்த ஒட்டகத்தை ஓட்டிக்கொண்டு போய்விடும். ஆட்சி பொறுப்பை அலங்கரிப்பதற்கு உமக்கு எந்த தகுதியும் கிடையாது அப்படின்னு சொல்றான்.
இந்த நிலையில உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஆதரவாக சில துணிச்சலோடு எழுந்து வாக்குவாதம் செய்றாங்க. இரண்டு பக்கமும் கடுமையான வார்த்தைகளால் பரிமாறிக்கொள்கிறார்கள். முடிவில் ஒருவரை ஒருவர் கற்களை எடுத்து வீச ஆரம்பிக்கிறாங்க. இப்ப பள்ளிவாசல் முழுவதும் கலவர பூமியாக மாறுது. அதில் பறந்து வந்த ஒரு கல் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பதம் பார்க்குது. இப்ப உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காயத்தால் ஏற்பட்ட வேதனையின் காரணமாக மயங்கி விழுந்துடுறாங்க. மயக்கமுற்ற நிலையில இருந்த கலீஃபாவை அவங்க வீட்டுக்கு கூட்டி வர்றாங்க. இப்போ அந்த கலவரக்காரர்கள் மக்களின் மனநிலையை நன்றாக புரிந்து கொள்கிறார்கள். அதாவது பனு உமையா கோத்திரத்தார்களோடு சிலர் மட்டுமே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. மீதி மக்கள் அனைவரும் நடுநிலையோடு நடைபெறுகின்ற நிகழ்ச்சிகளை கவனித்துக் கொண்டிருக்காங்க. அதோட கலவக்காரர்கள் மீது எதிர்ப்பு குரல் தீவிரம் அடையவில்லை என்பதையும் அவர்கள் உணர்கிறார்கள். இதன் பிறகு அந்த சதிகாரர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வீட்டின் மீதான முற்றுகையை இப்பொழுது கடுமையாக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முன்பு போல் சுதந்திரமாக வெளியில் சென்று வர அனுமதிக்கப்படலை, பள்ளிவாசலுக்கு கூட செல்ல அனுமதிக்கப்படலை. இவ்வாறாக நாட்கள் பல போய் கொண்டிருக்கிறது. கலவரக்காரர்களை எதிர்ப்பதற்கு யாரும் துணியவில்லை. இதுல கொடுமை என்னவென்றால், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வீட்டிற்குள் உணவு மற்றும் அத்தியாவசியமான பொருட்களை கூட கொண்டு போக அனுமதி மறுக்கப்படுது. இறுதியாக தண்ணீர் கூட உள்ளே கொண்டு போக தடை விதிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துல இறைத்தூதர் சொல்லிவிட்டார்கள் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக மதினாவில் யூதர் ஒருவனிடம் இருந்த ஒரு கிணற்றை தமது சொந்த பணத்தில் வாங்கி அதனை பொதுமக்களுக்கு உரிமையாக்கிய உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தமது கிணற்றிலிருந்து கூட தண்ணீர் கொண்டு வந்து குடிப்பதற்கு இந்த சதிகாரர்கள் தடை விதித்தார்கள் என்பதுதான் மிகவும் வேதனைக்குரியதாக இருக்கிறது. உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், இந்த உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவியும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் சகோதரியுமான இவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் நிலையைக் கண்டு அன்னை என்ற முறையில் தன்னையாவது அவர்கள் தடுக்க மாட்டார்கள் என்ற நம்பிக்கையோடு தண்ணீர் மற்றும் சில உணவுகளை கொண்டு வந்து அனுமதி கேட்கிறாங்க. அந்த பாவிகள் நபி அவர்களின் மனைவி என்ற கண்ணியத்தை கூட கொடுக்காமல் அவர்களையும் உள்ளே செல்ல அனுமதிக்கல. அதுபோல அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் கலீஃபாவை பார்த்துவிட்டு வருவதற்கு மட்டும் அனுமதி கேட்கிறாங்க. அவர்களுக்கும் அனுமதி மறுக்கப்படுகிறது.
இன்ஷா அல்லாஹ் இதன் தொடர்ச்சியாக அடுத்த வாரம் கலீஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் இறுதி நாட்களில் நடந்த சில முக்கிய நிகழ்வுகளை இன்ஷா அல்லாஹ் நாம் சுருக்கமாக பார்க்கலாம். இப்பொழுது நாம் எதை கேட்டோமோ அதை புரிந்து கொண்டு அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.